ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பகவான் ரமணரை பார்க்க கும்பகோணத்திலிருந்து இரண்டு பெண்கள் வந்தார்கள். ஒருவர் குரு, இன்னொருவர் சிஷ்யை. அன்று மாலையே ரயிலில் திரும்ப இருந்தார்கள். மதியம் மூன்று மணிக்கு ஹாலுக்கு வந்தார்கள். சிஷ்யை தன் குருவுக்கு ஆசனம் தயார் செய்து பகவான் முன்பு அமர வைத்தார். அவ்வப்போது பகவான் அருகில் சென்று, அவங்க எல்லாத்திலேயும் உங்க மாதிரியே சுவாமி, நீங்க இருக்கிற ஸ்திதியிலேயே அவங்களும் இருக்காங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ என்றார். சிறிது நேரம் கழித்து, மோட்சத்துக்கான வழி என்ன, அதை உபதேசம் செய்யணும், பந்தம்னா என்ன, மாயையில் இருந்து விடுபடுவது எப்படி என்று கேட்டார். பகவான் பதிலே சொல்லவில்லை. நேரமும் போய்க்கொண்டே இருந்தது. ரயிலுக்கு நேரமாகிக் கொண்டிருந்தது. சிஷ்யை பதட்டத்துடன், சுவாமி தயை செய்து உபதேசம் செய்யுங்கள், சீக்கிரம் தீட்சை கொடுங்க, வேகமா முடியுங்க, ரயிலுக்கு நேரமாச்சு, உங்களுக்கே தெரியும் என்றார். பகவான் அப்போதும் மௌனமாகவே இருந்தார். சுவாமி ஏதாவது சொல்லுங்களேன், எல்லோரும் அஞ்ஞானம் அஞ்ஞானம் என்கிறார்களே, அது என்ன என்றார் சிஷ்யை. பகவான் அருகில் இருந்த முருகனாரிடம் திரும்பி, அவளை யார் அஞ்ஞானத்திலே இருக்கான்னு விசாரம் பண்ண சொல்லுங்கோ என்றார். முருகனார் அவர்கள் பக்கம் திரும்பி, நீங்க போகலாம், தீட்சை முடிஞ்சது என்றார். அவர்களும் கிளம்பினார்கள். சிறிது நேரம் கழித்து பகவான் பொதுவாகவே பேச ஆரம்பித்தார். எல்லாம் உடனே கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் ஏதோ ஒரு ட்ரெயினை பிடிக்க வேண்டியிருக்கு. வரும்போதே அவசரமாக வருவது, போகும்போது மோட்சத்தை பார்சல்ல வேண்டியிருக்கு. எதையாவது இங்கேயும் அங்கேயும் படிச்சுட்டு எல்லாம் தெரியும்னு நினைக்க வேண்டியது. எல்லோரும் இங்கே ஸ்ரத்தையோடு சாதனை பண்ணணும்னு தான் வரா. வந்த பிறகு இங்கேதான் இனின்னு ஆன பிறகு அகந்தை தலைக்கேறி விடுறது. எதுக்கு இங்கே வந்தோம் என்கிறதே மறந்து விடுகிறது. எனக்கு ஏதோ பெரிய சேவை செய்யறதா நினைக்கிறா. அவ மட்டுமே பகவானுக்கு சேவை பண்ண பிறந்தது போலவும் மத்தவா எல்லாம் வீணா பொழுது போக்குறதாகவும் நினைக்கிறா. இந்த நினைப்போடு சேவை செய்யறதே அவ வந்த நோக்கத்தையும் கெடுக்கும். அடக்கம் மட்டுமே அகந்தையை நாசம் பண்ணும். ஈஸ்வரனோடு கதவு எப்பவும் திறந்தே இருக்கு. ஆனால் கதவு உசரம் ரொம்ப ரொம்ப கம்மி. தலை வணங்கினாத்தான் உள்ளே போகலாம். மனசுலே நான் என்ற எண்ணம் கொஞ்சம் இருந்தாலும் அது வேகமா பரவி வந்து நோக்கத்தையே கெடுத்துவிடும் என்றார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.